அன்பார்ந்த Bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி கிருஷ்ணாராவ், ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். என்னை பல பேர் கேட்கிறார்கள், ஐயா நான் முன்னுக்கு வருவேனா, இப்படியே தான் காலம் போகுமா, எப்போதான் முன்னுக்கு வருவேன், எப்போதான் சம்பாதிப்பேன், ஒரு பயம். ஆம், கவலையே படாதீர்கள். அதாவது உங்களுடைய ஜாதகத்திலே லக்னத்தையோ சந்திரனையோ குரு பார்த்து விட்டால் நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கை உண்டு. தொழில்துறையோ உத்தியோகமோ கண்டிப்பாக வரும். ஆம், இது என்னுடைய அனுபவம். இப்பொழுது உதாரணம் ஒரு ஜாதகம் பாருங்கள். சிம்ம லக்கினம், கும்பத்திலே குரு. இது யார் ஜாதகம் என்றால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஜாதகம். அதாவது இந்த லக்னத்தை குரு பார்த்து விட்டான். ஆகவே கீழ்மட்டத்திலிருந்து, சாதாரண குடும்பத்திலிருந்து இன்று உலக புகழ் பெற்று விட்டார். பல கோடிகளுக்கும் அதிபதி ஆகிவிட்டார். ஆகவே முதலில் இப்பொழுது நாம் செகண்ட் ஃப்ளோர் போக வேண்டும், ஃபிஃப்த் ஃப்ளோர் போக வேண்டும் வைத்துக் கொள்வோம். லிப்டில் நிற்கிறோம் கீழே. அப்பொழுது இடம் கிடைத்ததா? அதுதான் குரு பார்வை. ஆ, இடம் கிடைத்து விட்டது. அதன் பிறகு ஃபர்ஸ்ட், செகண்டு, தேர்டு, டென்த்து இப்படி லிப்ட் மேலே போய் கொண்டிருக்கிறது. அதாவது ஜாதகத்தில் சில யோகங்கள், விபரீத யோகங்கள் இருந்தால் பெரிய வாழ்க்கை. ஆக லக்னத்தையோ சந்திரனையோ முதலில் குரு பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னுடைய ஜாதகம் வேலை செய்யும். சரி, குரு பார்க்கவில்லையா என் ஜாதகத்துல அப்படின்னா லக்னத்துக்கு பத்தை பாருங்க. அந்த பத்தாவது ஸ்தானமாவது பிரமாதமாக இருக்க வேண்டும். போதும், வேறு எதையும் குழப்பிக் கொள்ளாதீர்கள். ஒன்று லக்னத்தை குரு, சந்திரனை குரு பார்க்க வேண்டும், அல்லது லக்னத்திற்கு பத்து கூடியவன் பிரமாதமாக இருக்க வேண்டும், அல்லது லக்னத்திற்கு பத்தில் சுபகிரகம் இருக்க வேண்டும். சரி, அடுத்து நயன்தாரா. இவர்களுடைய ஜாதகம் சாதாரண குடும்பத்தில் பிறந்து இன்று இவரும் உலக புகழ் பெற்று இருக்கிறார். அது மட்டுமல்ல, பல கோடிகளுக்கு அதிபதி. ஆம், என்ன லக்னம்? கடக லக்னம். கடக லக்னம், இவர் சிம்மராசி. சரி, இப்பொழுது இந்த குரு தனுசில் அமர்ந்து கொண்டு ராசியை பார்க்கிறது. ஆகவே இவருக்கும் வாழ்க்கையில் முன்னேற வழி வகுத்து விட்டது. சரி, அடுத்து இன்னொன்று கூறுகிறேன். எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள், அவர்கள் குரல் கேட்காத இடமே இல்லை. ஐநா சபை வரை அவருடைய பாடலை கேட்டுவிட்டது. திருப்பதியில் இன்றும் அவருடைய பாடல் ஒலித்துக் கொண்டுதான் இருக்கிறது, சுப்பிரபாதம். ஆம், அவருடைய ஜாதகம், அவருக்கு துலா லக்னம். சரி, மேஷ ராசி. ராசியிலேயே அவருக்கு குரு அமர்ந்து லக்னத்தையும் குரு பார்த்து விட்டான், உலக புகழ். ஆம், அதாவது லக்னத்தையோ சந்திரனையோ குரு பார்க்க வேண்டும், அல்லது லக்னத்திலோ சந்திரன் அவனிடத்திலோ குரு கூடி இருக்க வேண்டும். இவருக்கு இரண்டும் அமைந்து விட்டது. சரி, பத்தாவது ஸ்தானம் பாருங்கள் என்று கூறிவிட்டேன். அப்படி குரு இரண்டையும் பார்க்கவில்லை. பத்தை பாருங்கள். பத்து நன்றாக இருந்தால் அதுதான் காரியஸ்தானம், பிரமாதமாக வாழ்க்கை உண்டு. ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே, உங்களுடைய ஜாதகத்திலே எந்த யோகம் இருக்கிறதோ இல்லையோ பிறகு பார்த்துக் கொள்வோம். முதலில் உங்களுக்கு லக்னத்தை குரு பார்க்கிறதா? ஓகே. சந்திரனை குரு பார்க்கிறதா? ஓகே. லக்னத்தில் குரு இருக்கிறதா? ஓகே. சந்திரனை குரு கூடியிருக்கிறதா? பயமே இல்லை, டபுள் ஓகே. ஆகவே நீங்கள் வாழ்க்கை இருக்கிறதா இருக்கிறதா என்று கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆம், உதாரண ஜாதகம் இதையெல்லாம் கொடுக்கிறேன், பாருங்கள். பொறுமையாக உங்களுடைய ஜாதகத்தையும் அலசி ஆராயுங்கள். நன்றி, வணக்கம்.